ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 25. என்னது, சொந்த ஃபேக்ட்ரியில் வேலையா? ஆமாம், நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் படித்தேன். அம்மாவும் அந்த காலத்தில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான். அதனால்தான் அவங்களால் ஈஸியாக தாத்தா தொழிலை கற்றுக்கொண்டு சின்ன வயதிலேயே வெற்றிகரமாக தொழில் நடத்த முடிந்தது. என்னையும் அம்மா அப்படித்தான் முதலில் அடிப்படை வேலைகளை கற்றுக்கொள்ள சொன்னாங்க. நமக்கு அந்த வேலை செய்ய தெரியும் என்று தெரிந்தால்தான் தொழிலாளர்கள் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க என்றாள். அப்படி சொல்லு. பணக்காரங்க என்றால் ஏனோ அவர்கள் வீட்டு மரத்தில் பணம் காய்க்கிற மாதிரி நினப்பு உன் அன்னைங்களுக்கு. உடம்பு வணங்கி ஒரு வேலை செய்யணும் என்றால் அவங்களுக்கு பிடிக்காது. தோட்டம் துறவில் வேலையாட்களை ஏவி வேலை வாங்கத்தான் லாயக்கு. உடம்பு வணங்கி ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. எல்லாம் அவங்க பாட்டி கொடுத்த இடம். ஆம்பளை பிள்ளைக ஓவியம் அப்படின்னு செல்லம் கொடுத்து ஒரு வேலையும் செய்ய தெரியாமல் வளர்த்துட்டாங்க என்றார்கள். ஆண் பிள்ளைகள் தானே குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேலை பார்க்கணும் என்று அதிசயமாக தூவிகா கேட்க, அது உண்மைதான், உங்கள் வீட்டில் இப்படி வளர்த்துருக்காங்க என்றாள். நம்ம சில்வியோட மாப்பிள்ளை சின்ன ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க. அவங்களே மிஷின்களை ரிப்பேர் பார்த்துருவாங்க. ஒரு ஆள் வரலை, முக்கியமான வேலை கெடும் என்றால் அவரே அன்று அந்த ஆளுடைய வேலையை பார்த்துவிட்டு இரவு 12 மணி வரை விழித்து அவரோட ஆஃபீஸ் வேலையை செய்வாராம். ரொம்ப திறமையான பிஸ்னஸ்மேன். இன்னும் சில வருடத்தில் பெரிய அளவு முன்னேறி விடுவார். அந்த அளவு சின்சியரான உழைப்பாளி, அதே சமயம் நல்ல பிஸ்னஸ்மேன் என்றாள் துவிகா. அப்படியா? அதுதான் அவங்க சென்னையில் சொந்தமாக இடம் வாங்கி பெரிய வீடாக கட்டி இருக்காங்க. அத்தைக்கு அவங்க ரொம்ப நெருங்கின சொந்தம். வீடு கிரகப்பிரவேசத்தப்ப அத்தையும் மாமாவும் போய்விட்டு வந்து சொன்னாங்க. அதுதான் உங்கள் தாத்தாவும் அப்பாவும் அவரை மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்திருக்காங்க. விஷயம் இல்லாமல் பண்ணுவாங்களா என்று அண்ணிகள் சொல்ல, இப்படியே 2-3 தெரு நடந்து போய் சொல்லிவிட்டு திரும்ப திரும்ப கார் வந்து அருகே நிற்க, வாங்க நீ வீட்டுக்கு போகலாம் என்றாள் துவிகா. எப்ப துவி ஃபோன் பண்ணின என்று அவர்கள் புன்னகையுடன் கேட்க, அப்பாவுக்கு SMS பண்ணினேன், நல்ல வேலை செய்தாய் என்று காரில் ஏறி ஏசி காற்றில் அமர்ந்த 3 நிமிடத்தில் வீடு வந்துவிட, பாரேன் நாம நடந்தா ரொம்ப ரொம்ப தொலைவாக தெரியுது, அதே காரில் வந்தால் 3 நிமிஷம்தான் ஆகுது என்றவர்கள் உள்ளே போக, பெரியவர்கள் முகூர்த்த அரிசி அள்ளி போட எல்லாம் தயாராக வைத்திருந்தார்கள். தூவிகா அண்ணன் மகனை காரில் அனுப்பி பங்காளி வீட்டு பெண்களை அழைத்து வரச் சொன்னாள். அவர்களும் அடுத்த அரை மணி நேரத்தில் வந்துவிட அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. சில்விகா சுடிதார் போட்டு இருந்தாள். பிரமோத் வெளியே கொஞ்ச நேரம் இருந்தவன் தன் அறைக்குள் போய்விட்டான். ஆண்கள் இரவு விருந்து தயாராகும் இடத்தில் மேற்பார்வை பார்த்தார்கள்.
மொட்டை மாடியில் அழகான பந்தல் போட்டு காலை மதியம் சாப்பாடு நடந்து கொண்டு இருந்தது. மாப்பிள்ளை வீட்டிலும் இதே நிகழ்ச்சி நடந்தது. பரதநிதி பொறுப்பாக வந்தவர்களை வரவேற்று உபசரித்து நின்றான். எப்போதும் பரதநிதி அனைவரையும் தகுந்த மரியாதை கொடுத்துத்தான் நடந்து கொள்வான். அதே சமயம் அதிகம் யாருடனும் பேச மாட்டான். ஒன்று இரண்டு வார்த்தையில் பதில் சொல்லி விடுவான். அவனுடைய உயரமும் ஆளுமையும் அவனிடம் தேவையற்ற விஷயங்களையே பேச விடாது. பவளமும் உமையாளும் மகனிடம் சொன்ன ஒரே விஷயம், ஊரார் உறவுகள் இதுவரை நீ என்ன செய்கிறாய் என்று எப்படி நடந்து கொள்கிறாய் என்று கவனித்திருக்க மாட்டாங்க. இனிமேல்தான் உன்னை பல கண்கள் மொய்க்கும். அடக்கமும் அமைதியுமாக எப்பவும் போல இருக்கணும் என்றார்கள். மாலை நிச்சயதார்த்தம். தூவிகா சில்வி நீ போய் தூங்கு, அப்பத்தான் நல்லா இருக்கும் என்றாள். சில்வியும் தூங்கி எழுந்த போது 5 மணி. குளித்துவிட்டு வந்து அமர தூவிகா தங்கைக்கு மேக்கப் பண்ண ஆரம்பித்தாள். அவளே ஒற்றை ஆளாக அண்ணிகளின் உதவியுடன் மேக்கப் பண்ணி புடவை கட்டி விட்டாள். எல்லாம் முடிந்த பிறகு சற்று தள்ளி நின்று தங்கையை பார்த்தவள், என் கண்ணே பட்டுடும் போல அழகா இருக்காய்டி என்றாள் தூவிகா. போக்கா, நீதான் ரொம்ப அழகு, நான் ஓரளவு அழகு என்றாள். உண்மை அதுதான். தூவிகா சுகன்யா மாதிரி உருவமும் திறமையும். சில்விகா கிட்டத்தட்ட குந்தவை மாதிரி உருவமும் குணமும். பெரிதாக எதற்கும் அலட்டி கொள்ள மாட்டாள். பிறகு ஏசியை கூட்டி வைத்துவிட்டு நாங்கள் போய் கிளம்பணும் என்று அவர்கள் போய்விட சில்வி மட்டும் போனை பார்த்து கொண்டு தன் அறையில் இருந்தாள். 7 மணிக்கு நிச்சயதார்த்தம். 6:30 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டார் ஊர்வலமாக நடந்து பெண் வீட்டிற்கு வந்தார்கள். அந்த பெரிய ஹாலில் அனைவரும் அமர குடிக்க ஜூஸ் கொடுத்தார்கள். மேன்மதி கணவன், மாமனார், மாமியார், கொழுந்தன், சின்ன மாமனார் குடும்பம் என்று வந்திருந்தார்கள். ஆதன்யா அழகாக சுடிதார் போட்டு மெல்லிய தங்க நகைகள் போட்டு அழகாக இருந்தாள். பரதநிதி விலை உயர்ந்த பட்டுக்கரையிட்ட வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு இருந்தான். நடுகாலில் மாப்பிள்ளை வீட்டார் கொண்டு வந்த சீர்தட்டுக்கள் அடுக்கப்பட்டு இருந்தது. இருபுறமும் இரு பக்கத்து உறவுகளும் அமர்ந்திருக்க, நடுவே கம்பீரமாக ஞானவேல், மருதவேல் மற்றும் ஊர் பெரியவர்கள் அமர்ந்திருக்க, பெரியவர் ஒருவர் நிச்சய ஓலை வாசித்தார்கள். இன்னாரின் மகனுக்கு இன்னாரின் மகளை திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயம் செய்கிறோம். சம்மதமா? சம்மதம், சம்மதம் என்று வாசித்தார்கள். பிறகு பொண்ணை கூட்டி வாங்க என்று சொல்ல தூவிகா சென்று தங்கையை அழைத்து வந்தாள். அவளை பார்த்த பரதநிதி இனிதாக அதிர்ந்தான். இவள் இத்தனை அழகா என்றுதான் பார்த்தான். முன்பும் பார்த்தான் தான், ஆனால் உரிமை இல்லாத பெண் என்று இயல்பான ஒரு பார்வைதான். முதன் முதலாக இன்று தன் மனைவியாக போகிறவள் என்ற உரிமையில் பார்த்தான். அழகாக இருந்தாள். சற்று குட்டை. சில்விகா வந்து வந்து நின்று சபையோரை வணங்கினாள். நிச்சய புடவையை நாத்தனார் மேன்மதி எடுத்து சில்விகாவிடம் கொடுத்தாள். பிறகு ஞானவேலின் மூத்த பேரன் மாப்பிள்ளைக்கான உடையை எடுத்து மச்சினனிடம் கொடுக்க பரதநிதி சபையை வணங்கி பெற்றுக்கொண்டான். பிறகு அரை மணி நேரம் கழித்து சில்விகா நிச்சய புடவை உடுத்திக்கொண்டு வந்து நின்றாள். அதற்கு முன்பே வரதநிதி வேட்டி சட்டை அணிந்து கொண்டு வந்துவிட்டான். இப்போது இருவரையும் ஒன்றாக அமர வைத்து பெரியவர்கள் நலங்கு வைத்தார்கள். தூவிகா தங்கைக்கு அருகிலேயே நின்று பொறுப்பாக செயல்பட்டாள். பிரமோத் எதிலும் கலந்து கொள்ளவில்லை. ஒரு புறம் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தான். அவனை யாரும் இங்கே கண்டுகொள்ளவில்லை. உறவினர்கள் அனைவரும் நலங்கு வைத்த பிறகு பரதநிதி சில்விகாவின் விரல் பிடித்து மோதிரம் போட்டான். சில்விகா அவன் விரல் பிடித்து மோதிரம் போட்டாள். பிறகு உறவினர்கள் அவர்களுடன் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். தூவிகா கணவனை பார்க்க அவன் வேண்டுமென்றே கண்டுகொள்ளவில்லை. பழி வாங்குகிறான். தூவிகாவிற்கு அவன் மேல் கோபம் வந்தது. இந்த மரம் மண்டை ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கார்? பணமோ பதவியோ கொடுக்காத மதிப்பு மரியாதையை அவரவர் நடத்தை தேடி கொடுக்கும். யாரு அவனா? நல்லவன்டா, மரியாதை தெரிந்தவன். என்ன காலம் வெல்லல, அதுதான் இப்படி இருக்கிறான் என்றுதான் பேசுவார்கள். இவருக்கு என்ன தெரியுது? விவரம் தெரிகிற வயசுல படிக்கிறேன்னு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. சரி படிக்கத்தான் போயிருக்காரு, சரி படிக்கத்தான் வந்திருக்கோம், வேலை பார்க்குறோம் அப்படின்னு நம்ம நாட்டுக்கு சரி படிக்கத்தான் வந்திருக்கோம், வேலை பார்க்கத்தான் வந்திருக்கோம், எப்படி இருந்தாலும் நம்ம நாட்டுக்குத்தான் போகணும், இங்கே உள்ள கலாச்சாரங்கள் நமக்கு தேவையில்லை என்று சிலர் நினைப்பது இல்லை. அங்கே போனவுடன் ஏதோ அந்த நாட்டு வாசி போல மாறிவிடுகிறார்கள். நடை உடை மாறலாம், பழக்கம் பண்பாடு மாறக்கூடாது. இவர் முழுசா மாறிப்போய் வந்திருக்கார். அது சரி, இவரோட பணத்தாசைக்கு யார் மேல குற்றம் சொல்ல முடியும் என்று தன்னையே நொந்து கொண்டாள் தூவிகா. மருதவேல் பரசுகன் இருவரும் தூவிகாவின் பார்வையை கவனித்து கொண்டுதான் இருந்தார்கள். என்னதான் நம் பெண்கள் படித்தாலும் தொழில் செய்தாலும் நாலு பேர் கூடும் இடத்தில் தன் கணவனுக்கு மரியாதை கிடைக்கணும் என்றுதானே நினைப்பார்கள். இவனுக்கு இது புரியாமல் ஏதோ பொண்டாட்டியை இக்னோர் பண்ற மாதிரி இருக்கிறான். இவனுக்கு போய் என் பேத்தியை கட்டினேன் பாரு, என்னை சொல்லணும், எல்லாம் என் பொண்டாட்டியால வந்த வினை என்று நொந்து கொண்டார் மருதவேல். தன் பேத்தியின் தொழில் திறமையும் ஆளுமையும் அனுசரித்து போகும் குணமும் இவனுக்கு எங்கே புரியுது? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? பேரன் என்ற ஒரே காரணத்தால் இவனுடைய குறைகள் எங்களுடைய கண்ணுக்கு தெரியாமலே போனதா, இல்லை தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோமா தெரியலை. பரசுகன் பிரமோத் அருகே சென்று, பிரமோத், சில்விகா சில்விகாவோட நின்று நீயும் தூவிகாவும் போட்டோ எடுத்துக்குங்க வாங்க என்று கூப்பிட்டார். நோ என்று கெத்தாக ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்னான். அதற்கு மேல் நின்று பேசினால் உறவினர்கள் பார்வையில் படும் என்று அவர் இயல்பாக போவது போல் போய்விட அதை பார்த்த தூவிகா புரிந்து கொண்டாள். இவன் இத்தனை பேசிய பிறகும் அப்பா எனக்காக இவனிடம் போய் மரியாதையாகத்தானே கூப்பிடுறார், அந்த மரியாதையை காப்பாற்றக்கே தெரியலை என்று நினைத்த தூவிகா இனி திருமணம் முடியும் வரை இவனை எதற்கும் கண்டுகொள்ளக்கூடாது என்று நினைத்து கொண்டாள். போட்டோ வீடியோ எடுத்தார்கள். கீழே சின்ன மணப்பலகை போட்டு அதில் சில்விகாவை நிற்க வைத்து பரதநிதியின் உயரத்திற்கு ஈடாக்கி சில போட்டோக்கள் எடுத்தார்கள். தோளிற்கு கீழே அவன் நெஞ்சு வரைதான் அவள் இருந்தாள். அவன் மார்பில் பாதி முகம் புதைத்தபடி நிற்கச் சொல்ல சில்விகா தடுமாறினாள். அவன் அருகே நின்றபோது இதுவரை அறியாத ஒரு உணர்வு அலை ஒன்று அவளை தாக்க மெல்ல அவள் உடல் நடுங்கியது. போட்டோகிராஃபர் சார் மேல அப்படியே அணைத்தபடி சார் மேடமை அடைத்தபடி உங்கள் மார்பில் முகம் பாதி முகம் பொதிந்த மாதிரி வைங்க என்று சொல்ல, என்னடா இது தொல்லை என்றுதான் பரதநிதி நினைத்தான். ஆனாலும் இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜமாகத்தானே இருக்கு என்று அவன் அவளை பிடித்து அவர்கள் சொன்னபடி நிற்க வைத்தான். அப்போதுதான் அதை அவள் உணர்ந்தாள். அவள் உடல் மெல்ல நடுங்கியது. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெரிய இடத்து பெண், தனியாக போய் வரக்கூடியவள், இந்த காலத்து மேல்தட்டு வர்க்கத்து பெண் இப்படி இருக்கிறாளே என்று நினைத்தான். இரவு விருந்து பிரமாதமாக நடந்து கொண்டிருந்தது. ஊரில் உள்ள வழக்கமான விருந்து டிஃபனும் உயர் மட்டத்தில் உள்ள சுவையான பல உணவு வகைகள் சென்னையில் உள்ள பெரிய ஆட்கள் வந்து சமைத்தார்கள். இதுவரை இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டது இல்லை என்று சொல்லும் அளவு இருந்தது. மறுநாள் திருமண விருந்தும் அப்படித்தான் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதற்கேற்ற சமையலில் தேர்ந்த ஆட்களை ஏற்பாடு செய்திருந்தார்கள். நிச்சயத்திற்கு ஊர் முழுவதும் இரு குடும்பத்தாரும் சொல்லியிருந்ததால் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இரவு 9 மணி. கூட்டம் குறைந்து விட்டது. ஞானவேல் பேரன்கள் பரசுகனிடம் ஒரு பெரிய தொகை ஊரில் உறவுக்கார ஆண்களுக்கு தண்ணி விருந்துக்கு வாங்கிவிட்டார்கள். அவர்களின் தோப்பில்தான் விருந்து. எனவே ஆண்கள் விருந்து முடிந்ததும் அங்கே சென்று விட்டார்கள். இரு குடும்பத்து நெருங்கிய சொந்தங்கள் மட்டும் விருந்து முடிந்து மறுநாள் காலை திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள்.